பாஜக 100 தொகுதிகளை வந்து கேட்குறாங்களாம். என்னதான் நடக்குது என்டிஏவில் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்தலாம். anbudan maha சேனலை வந்து தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் அதிகமான சப்போர்ட்டை வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. 2026 தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலானது நடைபெற இருக்குது. அதற்கான வேலைகள் இப்பொழுதுலேருந்தே தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ஆண்டுகள் கூட இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். அரசியல் களமானது சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. யார் எந்த கூட்டணியில் இருக்க போறாங்க, யார் எங்கிருந்து வர போறாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 70% கூட்டணியானது உறுதி செய்யப்பட்டுருச்சு எல்லா கூட்டணியிலுமே வந்து. இன்னும் ஒரு சில கட்சிகள் வந்து அங்க போறதா இங்க போறதா அப்படின்றத வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி 70% யார் எங்க இருக்க போறாங்க, எத்தனை மணி போட்டி அப்படின்றது எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு ப்ளூ பிரிண்ட் மாதிரி வந்து தெரியக்கூடிய விஷயமாக தான் இருக்கு. முதல்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக கூட்டணி. திமுக கூட்டணி 2019 இருந்தே ஒரே கூட்டணி அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு வருது. அது வெற்றி கூட்டணியாகவும் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பிளஸ். யாரும் வெளியே வரவும் வாய்ப்பு இல்லை, புதுசாக உள்ள போகவும் வாய்ப்பு இல்லை அப்படின்றது நம்ம பார்க்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கு. அதனால அந்த கூட்டணியில எந்த சலசலப்பும் இப்பொழுதுக்கு இல்லை. அதனால அதை நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா admk கூட்டணி, அதை கடைசியாக வருவோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, அவங்க கூட்டணி கணக்குள்ள வரமாட்டாங்க. 234 தொகுதியிலையும் தனித்து போட்டியிட அவங்க திட்டமிட்டிருக்காங்க. அதை முன்னாடியே சீமான் அவர்கள் அறிவிச்சிட்டாரு. பல தொகுதிகளில் வேட்பாளர்களையும் அறிவிச்சிட்டு வேலைகளை வந்து தொடங்கிட்டாங்க. அதனால அவங்க இந்த கூட்டணி ஷீட் ஷேரிங் இதுக்குள்ளலாம் வரமாட்டாங்க. அதனால அவங்க தள்ளி வச்சிருவோம். நான்காவது பார்த்தீங்கன்னா டிவிகே, விஜய் அவர்களுடைய டிவிகே. அந்த கட்சி வந்து பெரிய அளவில் இம்பேக்டை வந்து ஏற்படுத்தும். நிறைய கட்சிகளை வந்து கூட்டணிக்கு கூப்பிடுவாங்க, அவங்களும் போயிடுவாங்க அப்படின்லாம் வந்து பார்க்கப்பட்டுச்சு அந்த மாநாட்டுக்கு பிறகாக. ஆனால் யாருமே டிவிகே நம்பி போற மாதிரி தெரியல, போடுறதுக்கான அறிகுறி இதுவரை தெரியல. அதனால டிவிகே மேபி 2026 தனித்து தான் களம் காணுவாங்க அப்படின்றது இப்பொழுது நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 விஜய் போட்டியிடாம கூட போகலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. வெற்றி பெறக்கூடிய அளவுல இருந்தா மட்டும்தான் அவர் போட்டி போடுவாரு. வெற்றி பெறக்கூடிய அளவுல கூட்டணிலாம் அமையாம தனித்து விடப்பட்டிருந்தா அவர் போட்டி போடக்கூட வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. அது எந்த வகையில பாசிபிள், என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம இன்னும் ஒரு 10 மாதங்களை வந்து வெயிட் பண்ணோம். அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்பொழுது தமிழ்நாடு அரசியல் அப்படின்றது 4 முனை அரசியலாக, 4 முனை களமாக தான் இருக்கு. இப்போ admk கூட்டணியை மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணியிருந்தோம், அது நம்ம கடைசியாக வரும். இப்போ கூட்டணி ஓரளவுக்கு உறுதியானதுனால சீட் ஷேரிங் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணி அப்படின்றது வந்து ரொம்ப வலுவான ஒரு கூட்டணியாக பார்க்கப்படுது. அந்த கூட்டணியை வீழ்த்தக்கூடிய வல்லமை இப்பொழுது admk கூட்டணிக்கு தான் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியக்கூடிய விஷயம். என்னன்னா கைப்பொண்ணு கண்ணாடி வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லலாம். 2026 திமுக கூட்டணி வீழ்த்தணும் அப்படின்னா அது admk கூட்டணியால தான் முடியும். மற்ற கட்சியால டிவிகேவாலேயோ என்டிகேவாலேயோ 2026 வந்து பண்ண முடியாது. நம்ம லாஜிக்கலாக பேசணும், ஃபேக்டாக பேசணும் அப்படின்னா 2026 அதை பண்ண முடியாது. டிவிகேவுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷனு. என்டிகேவுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து ஏறலாம், மேபி அவங்க வந்து சில சீட் கூட கன்வெர்ட் ஆகி சட்டமன்றத்துக்குள்ளே போகலாம். அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் 2026 திமுக கூட்டணியை வீழ்த்தக்கூடிய வல்லமை admk கூட்டணிக்கு மட்டும்தான் இருக்கு. இப்போ சீட் ஷேரிங் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து எல்லா கட்சியிலையும் எல்லா கூட்டணியிலையும் வந்து போயிட்டு இருக்கு. குறிப்பாக திமுக கூட்டணி. திமுக கூட்டணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, vck தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்க அதிகமான சீட்டை வந்து கேட்டு வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடந்த 2021 வந்து அவங்க இதே கூட்டணியில 6 சீட்டு வாங்கினாங்க, 4ல வெற்றி பெற்றாங்க, 2ல தோல்வி அடைஞ்சாங்க. அதனால இந்த தடவை வந்து குறைந்தது ஒரு 12 சீட்டாச்சும் நம்ம வாங்கணும் அப்படின்றது அவங்களுடைய கணக்காக இருக்கு. புதிய தலைமுறைக்கு விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் vanniarasu அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க 50 தொகுதி கூட கேட்போம், அது கூட எங்ககிட்ட வல்லமை இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கு அவங்க ஒத்துக்கணுமே அப்படின்னு வந்து அவரும் அதுக்கே பதில் கொடுக்குறாரு. அதான் நம்மளும் கேட்கிறோம், அதுக்கு அவங்க ஒத்துக்கணும் இல்லை, 50 சீட் நீங்க கேட்கலாம், அதுக்கு திமுக கொடுக்க ஒத்துக்கணும் இல்லையா? ஸோ அதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. 50 சீட்லாம் விசிகாவுக்கு கண்டிப்பாக ஒதுக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற 6 குறைக்காம இருந்தாலே பெரிய விஷயம் தான். என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தபடியாக மதிமுக வந்து இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. அந்த கட்சியினுடைய எம்பி துரை வைகோ சொல்லியிருக்காரு, நாங்கள் 12 சீட்டு வரை கேட்க வாய்ப்பு இருக்கு. போன தடவை 2021 6 சீட்டு கொடுத்தாங்க, 6லயும் தோல்வி அடைஞ்சிட்டு 2026 12 சீட்டு கேட்க போறாங்களாம், அதையும் திமுக கொடுக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அதெல்லாம் அவங்க பிரச்சனை. இன்னொரு கட்சி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 2021 25 சீட்டு கொடுத்தாங்க, அதுல 18 சீட்ல வந்து அவங்க வெற்றி பெற்றாங்க. இப்பொழுது 40 சீட்டு வரை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா 40 சீட்ல காங்கிரஸுக்கு திமுக கொடுத்ததுன்னா திமுக கூப்பிட போய் உட்கார வேண்டியதுதான், அது அவங்களுக்கும் தெரியும். இருக்கிற 25 வந்து குறைக்காம இருந்தா பெட்டர் அப்படின்ற மாதிரியும் நினைக்கலாம் அவங்க. ஓகே, அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தபடியாக கம்யூனிஸ்ட், 2 கம்யூனிஸ்ட் போன தடவையும் 6-6 சீட்டு கொடுத்துருந்தாங்க, அதில் வந்து 2-2 வெற்றி பெற்றிருந்தாங்க, 4-4 லூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த தடவையும் அந்த 6-6 கொடுத்து அப்படியே லாக் பண்ண தான் திமுக மேபி பிளான் பண்ணுவாங்க. அதை அந்த 6-6லேயே வெற்றி பெற்றாலே பெருசு இல்லையா? ஸோ அதை கம்யூனிஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்றது கூட திமுகவுடைய கணக்காக இருக்கலாம். இப்போ என்னன்னா எல்லா கட்சிகளுமே வந்து திமுக கூட்டணியில தங்களுடைய சீட்டை வந்து கொஞ்சம் ஏற்றி கேட்கலாம் அப்படின்றது அவங்களுடைய கணக்கு. ஆனா திமுக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய பேர் பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க. அதுல என்னன்னா 2021 விட கூடுதலான சீட்ல 2026 போட்டி போடணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு இருக்கும் பொழுது 2021 போட்டியிட்ட சீட்டை விட 2026 அதிகமான சீட்ல போட்டியிடணும் அப்படின்ற ஆசை எங்களுக்கு இருக்காதா அப்படின்ற கேள்வியும் திமுகவுடைய நிர்வாகிகள் கேட்கறாங்க. அப்படியான ஆசை இருக்கும் தான், ஆனா கூட்டணி உடஞ்சிரும்ல அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ இதை பேலன்ஸ் பண்ணி என்ன பண்ண போறாங்க நீங்க ஒரு சீட்டு கம்மியாக கொடுத்தாலும் இதுல இருந்து ஒரு கட்சி கூட வெளியே வராது. அதனால வந்து திமுகவுக்கு இது பெரிய பிரச்சனையாக இருக்காது சீட் ஷேரிங் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கப்படுது. ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக ஸ்கிப் பண்ண அதிமுக கூட்டணி, இதுதான் இப்பொழுது பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு. திமுக கூட்டணியை வீழ்த்தக்கூடிய வல்லமை அதிமுக கூட்டணி இருந்தாலும் அதிமுக கூட்டணி வலிமையாக இருக்கணும்ல, அப்போதுதானே வீழ்த்த முடியும். ஆனா இப்பொழுது வரை அதிமுக கூட்டணி அப்படின்றது வலிமை இழந்து உள்ளே பல பிரச்சனைகளால இருக்கு, வலுவிழந்து தான் இருக்கு. பாஜக தொண்டர்கள்லாம் சமூக வலைதளங்களை எழுதுறாங்க, நம்ம வந்து 100 தொகுதிகளில் நிக்கணும் அப்படின்னு வந்து எழுதுறாங்க. 100 தொகுதி அப்படின்றது வந்து அப்ப 100 தொகுதிகளில் பாஜகவே நின்னா பாமக வந்தா அவங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுப்பாங்க, தேமுதிக வந்தா அவங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுப்பாங்க, அதிமுக எத்தனை சீட்ல போட்டி போடுவாங்க அப்படின்ற எத்தனை கேள்விகள் இருக்கு. ஸோ பாஜகவுடைய தொண்டர்கள் விருப்பமா இருக்கலாம், அதெல்லாம் வந்து ஒரு கூட்டணியில பாசிபிள் ஆகாது. அவங்க ரீசனபிளா என்ன கேட்குறாங்க அப்படின்னா 30ல இருந்து 50 வரை கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 30ல இருந்து 50 அப்படின்றதே அதிகம் தான். கடந்த தேர்தலில் வந்து 20 தொகுதிகளில் போட்டி போட்டிருந்தாங்க. இந்த admk என்டிஏல வந்து admk எல்லாமே இருந்தாங்க. அதில் வந்து 20 தொகுதிகளில் bjp போட்டி போட்டிருந்தாங்க, 4ல வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. இப்பொழுது 30ல இருந்து 50 வாங்கி எத்தனை தொகுதிகளில் அவங்க வெற்றி பெற போறாங்க அப்படின்ற கேள்வி இருக்கு. ஸோ கூடுதலான தொகுதிகளை bjp க்கு ஒதுக்கும் பொழுது அது கூட வெற்றி வாய்ப்பை இழப்பதற்கான காரணமாக அமைஞ்சிரும் அப்படின்னும் சொல்றாங்க. 2011 திமுகவுக்கு அது ஒரு காரணமாக அமைச்சது. அதே போல வந்து 2026 அதிமுகவுக்கு அது ஒரு காரணமாக அமைஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு பார்வையும் வைக்கப்படுது. ஸோ அதனால 30ல இருந்து 50 அப்படின்றதே அதிகம். போன தடவை கொடுத்த அந்த 20ல இருந்து கொஞ்சம் ஏற்றி 25ல இருந்து 30 அப்படின்றது ஒரு ரீசனபிளான நம்பராக இருக்கலாம். பாஜக அதை ஏத்துக்கிறாங்களா, அதிமுக அதை கொடுக்க ஒத்துக்கிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பாமகவும் இதுக்குள்ள என்டிஏக்குள்ள வர மாதிரி தான் இருக்காங்க. அவங்க வந்து போன தடவை 23 சீட்ல வந்து போட்டி போட்டாங்க. அதுல 5 தொகுதிகளில் வெற்றி அடைந்தாங்க. ஸோ இந்த தடவை அவங்களும் வந்து அதிகமான சீட்டை வந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே உள்ள கட்சிக்குள்ளேயே பாமகக்குள்ளேயே பிரச்சனை இருக்கிற காரணத்தினால அந்த சீட்டை வந்து அதிமுக ஏற்றுவாங்களா? அவங்க ஏத்தலை அப்படின்னா பாஜகவை விட பாமக குறைவான சீட்ல போட்டி போட ஒத்துப்பாங்களா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு. அது என்ன நடக்க போகுது அப்படின்ற வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் 25 சீட் அப்படின்றது பாமகவுக்கு ஒரு ரீசனபிளான நம்பர் தான். அதிமுக கொடுக்க ஒத்துக்கிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லா வகையில சீட் ஷேரிங், மற்ற கொள்கை விஷயம் எல்லா வகையிலுமே வந்து திமுக கூட்டணி அப்படின்றது கொஞ்சம் வலிமையாக இருக்கு. அதிமுக கூட்டணி கொஞ்சம் வலிமை குறைந்துதான் இருக்கு. பாஜகவுடைய அந்த வாய்ஸ் தான் அந்த கூட்டணியிலிருந்து அதிகமாக எழும்பிக்கிட்டே இருக்கு. அதிமுக வந்து கொஞ்சம் லேசியாக தான் இருக்காங்க அப்படின்றதான் தெரியக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அதிமுக வந்து முருகர் மாநாட்டுக்கு வாழ்த்து சொல்றாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் முருகர் மாநாட்டுக்கு நீங்க வாழ்த்து சொல்றீங்க அப்படின்னா அது பாஜகவுக்கு ஒரு வலிமை சேர்க்கும். முருகர் மாநாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து சொல்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களை இழிவுபடுத்தி dmk IT Wing வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அது பெரிய இஷ்யூவாக இருந்தது. admk கூட வந்து புகார்லாம் கொடுத்திருந்தாங்க. ஸோ அது குறித்து பாஜகவோட நிலைப்பாடு என்ன, பாஜக ஏன் அது குறித்து கண்டனம் தெரிவிக்கல அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? ஸோ பாஜகவுக்கு ஒண்ணுன்னா admk வருது, ஆனால் அதிமுகவுக்கு ஒண்ணுன்னா பாஜக வந்து வர்றதில்லை. ஒரு ஒற்றுமை இல்லை, ஒரு போராட்டத்தை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துறது இல்லை. ஒரு நரேட்டிவ் செட் பண்றோம் அப்படின்னா ரெண்டு பேரும் ரெண்டு ஐடி விங்கும் வந்து அந்த நரேட்டிவ்ல வந்து பயணம் பண்ணி ஒரு கட்சியை அட்டாக் பண்றது இல்லை அப்படின்ற நிறைய ப்ராப்ளம், நிறைய பிரச்சனைகள் அந்த கட்சிக்குள்ள கூட்டணிக்குள்ள வந்து இருக்கு. இப்படி இருந்தால் அந்த கூட்டணி எப்படி வெற்றி அடையும், வெற்றியை நோக்கி போகும், தொண்டர்களுக்கு எப்படி ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கு. கிரவுண்ட்ல nda கூட்டணி அப்படின்றது ஒரு எடுபடாத கூட்டணியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதை வச்சு எப்படி அந்த கூட்டணி திமுக கூட்டணி வீழ்த்த போறாங்க அப்படின்னு வந்து தெரியல. admk கூட்டணியில இன்னும் நிறைய கட்சிகளை சேர்க்கணும். தேமுதிக, பாமகலாம் வந்து இன்னும் வெளியே இருக்காங்க. அவங்கள கூட்டு வந்து கூட்டணியை உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்தி ஒரு பிரச்சனையை எடுத்து அதில் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை இன்னும் அதிகமாக உருவாக்கி வெற்றியை நோக்கி பயணிக்கணும். ஆனால் அதெல்லாம் வந்து admk பண்ணாமல் ரொம்ப லேகாக இருக்காங்க. பாஜகவுக்கு ஒரு இழப்பு கிடையாது. பாஜக வந்து பெரிய வெற்றியை தமிழ்நாட்டில் பெற்றதே கிடையாது. அவங்களுக்கு 11.5 அப்படின்றதே பெரிய விஷயம். அவங்க 11.5 அப்படின்றது 12, 12.5 அப்படின்னு போனாலே 2026 ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவங்க ஒன்றுமே இல்லாதவங்க 12.5 போகிறாங்க அப்படின்றது 1% ஏறுறாங்க 24 விட அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் அதிமுகவுக்கு இந்த எலெக்ஷன் அப்படின்றது ஒரு முக்கியமானது. அவங்க பாஜக வந்து murugan maanadu நடத்துகிறாங்க, ஒரு கவுண்டர் அட்டாக் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப ஆக்டிவாக ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது admk அந்த கூட்டணியினுடைய தலைமை வந்து ரொம்ப டல்லா சோர்வா செயல்பட்டா அந்த கூட்டணி எப்படி வெற்றி அடையும், மக்களிடையே எப்படி நம்பிக்கையை பெறும் அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு. திமுக கூட்டணி ஷேரிங்லேயும் ஷீட் ஷேரிங் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, யாரும் வெளியே போக மாட்டாங்க, உள்ளே ஏற மாட்டாங்க அப்படின்றது இருக்கு. admk கூட்டணி வந்து இப்பொழுது சொல்லக்கூடிய அளவில் இல்லை. என்ன பண்ண போறாங்க, சீட் ஷேரிங் உட்பட நிறைய விஷயங்கள் வந்து அங்கே பிரச்சனை இருக்கு. என்ன பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதிமுகவுக்கு இன்னும் வேகம் தேவை.